தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள் நாம் இந்த பதிவில் பிறக்க போகும் ஏப்ரல் மாதத்திற்கான சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன என்பதனையும் அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கள்கிழமை அன்று சப்தமி திதியில் மூலம் நட்சத்திரத்தில் வரியான் நாமயோகத்தில் அமிர்த யூகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான ஏப்ரல் மாதம் பிறக்கிறது இம்மாத நிலைகளை பார்க்கும் போது மேசத்தில் குரு பகவானும் கன்னிராசியில் கேது பகவானும் தனுசு ராசியில் சந்திர பகவானும் கும்பராசியில் சனி பகவானுடன் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்கின்றனர் மீனராசியில் ராகு பகவான் சிக்கிய பகவான் புதன் பகவான் இணைந்துள்ளனர் இம்மாத கிரகப்பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சூரிய பகவான் மேசராசிக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கும் இடப்பெயர்ச்சி அடைகின்றனர் அதே போல் இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்து மேசராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் ராசி அன்பர்களே இந்த மாதம் பணவரவு கணிசமாக உயரும் புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும் பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அன்யோன்யம் அதிகரிக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும் பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும் குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள் உறவினர்களால் உதவிகள் கிடைக்கும் அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரமும் ஏற்படலாம் உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும் வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள் அவர்கள் மத்தியில் உங்கள் கௌரவம் உயரும் தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும் உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும் நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராகத்தான் கிடைக்கும் மாத முற்பகுதியில் வீண் விரயம் ஏற்பட சாத்தியம் உள்ளது புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிர்க்கவும் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரலாம் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகைகளிலும் முன்னேற்றம் தரும் மாதமாக இருக்கும் புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும் கணவரின் பாராட்டுகள் கிடைக்கும் அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடும் எதிர்பார்த்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடும் கலைத்துறையினருக்கு உடல் ஆரோக்கியம் பெறும் கடன் பிரச்சனைகள் தீரும் வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்கப் பெறுவீர்கள் பணவரவு மனதிருப்தியை தரும் புதிய நபர்களின் அறிமுகம் அவர்களது நட்பும் கிடைக்கப் பெறுவீர்கள் எதிலும் முன்னேற்றம் காணப்படும் அரசியல் துறையினருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும் வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும் நிதி நிலைமை சீர்படும் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண்பதில் ஆர்வம் உண்டாகும் மனதில் உற்சாகம் ஏற்படும் எதிர்பார்த்த மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகள் கிட்டும் மகம் நட்சத்திரம் இந்த மாதம் வீண் பணக்கவலையை உண்டாக்கும் எதிர்பாராத செலவு ஏற்படும் அலைச்சலால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலை ஏற்படலாம் பணவரவு இருக்கும் வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும் பூரம் நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகள் ஏற்படும் தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன் யோசிப்பது நல்லது கடன் விஷயங்களில் கவனம் தேவை உத்தியோகத்தில் ஏற்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும் உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மாதம் குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும் விருந்தினர்கள் வருகையால் செலவுகள் கூடும் அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது வாகனங்களில் செல்லும் போதும் நெடுதூர பயணங்களின் போதும் கவனமாக இருப்பது நல்லது ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வணங்குவதால் வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும் அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் பனிரெண்டு பதிமூன்று சிறப்பு பரிகாரம் கடன் சீக்கிரம் அடைபட செவ்வாய்க்கிழமை இந்த எளிய பரிகாரம் செய்யுங்கள் முருகப்பெருமான் உடனே ஓடிவந்து உதவுவார் செவ்வாய்க்கிழமை அன்று சில எளிய பரிகாரங்களை செய்வதால் விரைவில் கடனை அடைத்து விடலாம் என நம்பப்பட்டு வருகிறது செவ்வாய்க்கிழமையின் சிறப்புகள் பற்றி காண்போம் எவ்வளவு சம்பாதித்தாலும் வரவும் செலவும் சிலருக்கு சரியாக இருக்கும் சேமிப்பு என்பது உப்புக்கும் இருக்காது ஆனால் சிலருக்கு வரவை மீறியும் அதிக செலவுகள் ஏற்பட்டு கடன் போன்ற பிரச்சனைகள் வந்துவிடும் இதனால் நிம்மதியாக வாழ முடியாமல் திணறுவர் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை முருகப்பெருமான் அருள்வார் அவருடைய வழிபாட்டிற்கு ஏற்ற தினம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்றைய நாளில் கடன் பிரச்சனைகள் பணி தொடர்பான பிரச்சனைகளை நினைத்து முருகனை வழிபடலாம் செவ்வாய்க்கிழமை அன்று நல்ல செயல்களை தொடங்க ஏற்ற நாள் இல்லை என்பது பாரம்பரியமாக நம்பப்பட்டு வருகிறது ஆனால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் செய்யப்படும் வழிபாடு பூஜைகளுக்கு ஆற்றல் அதிகம் என்பது ஐதீகம் செவ்வாய்க்கிழமை அன்று வரும் ராகு காலத்தில் அம்மன் துர்க்கைக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் திருமண தடை விலகும் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக தீரும் என்பது ஐதீகம் அதே போலவே துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் எலுமிச்சை மாலை போட்டு வழிபாடு செய்தால் நல்ல வேலை கிடைக்கும் நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரும் என ஆன்மீக பெரியோர் கூறுகின்றனர் செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எவ்வளவு அடைத்தாலும் தீராத கடன் சுமை இருப்போர் செவ்வாய்கிழமை அன்று வீட்டில் ஒரு எளிய பரிகாரத்தை செய்தால் அவர்களுடைய மொத்த கடனம் அடைவதற்கான வழிகள் கிடைக்கும் செவ்வாய்கிழமையில் வருகின்ற செவ்வாய் ஹோரையில் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் அந்த ஒரே நாளில் மூன்று வகையான பரிகாரங்களையும் செய்தால் மட்டுமே முழு பலனையும் பெறலாம் முதல் செவ்வாய் ஹோரை செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் செவ்வாய் ஹோரை இருக்கிறது அப்போது பாசிப்பயறு அல்லது பச்சை பயிறு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்று வெள்ளம் போட்டு பாயாசம் செய்து பூஜை அறையில் சுவாமிக்கு படைக்க வேண்டும் வீட்டு பூஜை அறையில் எங்களுடைய வீட்டின் கடன் சுமைகள் விரைவில் அடைபடுவதற்கான எங்களுக்கு கண்முன்னே காட்டுங்கள் என குலதெய்வம் எல்லோரிடமும் பிரார்த்தனை செய்ய வேண்டும் இரண்டாவது செவ்வாய் கோரை செவ்வாய்க்கிழமை அன்று பகல் பொழுதில் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை இருக்கிறது அப்போது பச்சரிசியை சுத்தம் செய்து அதனுடன் பச்சை பயிறு வெள்ளம் ஆகியவற்றை கலந்து வீட்டு பூஜை அறையில் வீட்டில் படத்தின் முன்பு வைக்க வேண்டும் பின்னர் நாங்கள் கோமதாவிற்கு செய்யும் இந்த தானத்தை ஏற்று எங்களுடைய கடன் சுமை குறைந்து நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க முப்பது முக்கோடி தேவர்களும் அருள் புரிய வேண்டிக் கொள்கிறோம் என மனதினுள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் உங்களுடைய வீட்டில் யாரின் பெயரில் அதிகமான கடனை வாங்கி இருக்கிறீர்களோ அவர்களின் கையால் பாசிப்பயரும் வெள்ளம் கலந்த பச்சரிசியை கோமதாவிற்கு தானமாக கொடுங்கள் பசுமாட்டிற்கு இந்த தானத்தை செய்த பிறகுதான் அன்றைய தினம் பகலில் உணவு சாப்பிட வேண்டும் ஒருவேளை நீங்கள் பணிக்கு செல்பவராக இருந்தால் காலையில் இதையெல்லாம் தயார் செய்து கையில் எடுத்துக்கொண்டு சென்றுவிடுங்கள் சென்று விடுங்கள் உங்கள் மனதிற்குள் எல்லாவற்றையும் பிரார்த்தனை செய்துவிட்டு பணியிடத்திற்கு அருகில் உள்ள பசுமாட்டிற்கு வழங்கலாம் மூன்றாவது செவ்வாய் கோரை மூன்றாம் செவ்வாய் கோரை செவ்வாய்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் வரும் அப்போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றுங்கள் நீங்கள் வழக்கமாக ஏற்றும் தீபத்தினை தவிரவும் மற்றொரு அகல் விளக்கில் நெய் தீபம் கட்டாயம் ஏற்ற வேண்டும் இது முருகனுக்காக ஏற்றும் தீபமாகும் இந்த தீபத்திற்கு முன்பாக நின்று கடன் அடைபடும் வழியை காட்டு அப்பனே முருகா கடனே இல்லாமல் வாழும் வாழ்வை தந்தருள் இறைவா என முருகப்பெருமானிடம் மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள் இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே நிச்சயம் உங்களுடைய கடன் விரைவில் அடைபடும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம